வணக்கங்க இந்த வாரம் மைதிரி வீட்டு சமையல தக்காளி சட்னியுடன் இட்லி தேவையான பொருட்கள் அரை மூடி தேங்காய் திருவி வச்சுக்கோங்க ஆறு தக்காளி அரிஞ்சு வச்சுக்கோங்க சின்ன வெங்காயம் நோக்கிக்கிறோம் ஆறு வர மிளகா ஆறு பல் பூண்டு கொஞ்சம் கருவத்தலை ஒன்றரை டீஸ்பூன் புட்டு உளுந்து ஒரு வடைச்சட்டி வச்சுக்கோங்க ஒரு டீஸ்பூன் ஆயில் ஊற்றி குண்டு உளுந்து போட்டு பொன்னிறமாக நேரமாக வறுத்துக்கோங்க வறுத்ததாக தனியாக எடுத்து வச்சுக்கோங்க அதே வடச்சட்டியில சின்ன கைத்த போட்டு ஒரு டீஸ் நான் எடுத்து வணக்கம் நல்லா வணங்க பிற்பாடு இருப்பாரு கருவுகளை மூட்டு வர மொழகா சேர்த்தி நல்லா வணங்குங்க அதையும் தனியாக எடுத்து ஒரு தட்டத்தில் வச்சுக்கோங்க அப்புறம் தக்காளியை போட்டு வணக்கங்க ஒரு டீஸ்பூன் ஆயில் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வணக்குங்க அப்புறம் அதை தக்காளி நல்லா வணங்குங்க தக்காளி நல்லா வணங்கின பிற்பாடு வதக்கி வச்ச சின்ன வெங்காயம் உளுந்து எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்துக்கங்க அப்படியே தேங்காயும் சேர்த்துக்கிங்க மேல கிளறி விட்டு ஆற விட்டுருங்க ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க மிக்சியில போட்டு நல்லா அரைச்சுக்கோங்க தாளிக்கிறதுக்குங்க ஒரு கரண்டி வச்சு டீஸ்பூன் ஆயில் ஊட்டிக்க உளுந்து கடுகு கருவேத்தொழில் சேர்த்து நல்லா தாளிச்சுங்க தாளிச்சத சட்னியோடு சேர்த்துக்கீங்க తకాళి చట్నీ రెడీ